ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. விடாமுயற்சி படத்துலேருந்து லீக் ஆயிடுச்சு இந்த சீன் அப்படின்னு சொல்லி சில சீன்ஸை ரொம்பவே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்ரெடி டூ டேஸ் முன்னாடி விடாமுயற்சி டீசர் கட்லேருந்து ஒரு சீன் லீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி விடாமுயற்சி போஸ்டர்ல இருந்த பேக்ரவுண்ட் இமேஜை காமிச்சாங்க. அண்ட் ரெண்டுமே சேம் பிளேஸ் இருந்ததுனால கண்டிப்பாக இது விடாமுயற்சி லீக்டு சீனாக தான் இருக்கும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே பேனிக் ஆனாங்க. பட் அது ஒரு ஹாலிவுட் படத்தோட சீன்ஸ். அண்ட் இப்போவும் விடாமுயற்சி ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ண அதே இமேஜில் இருக்க சில மூவி சீன்ஸ்லேருந்து எடுத்து விடாமுயற்சி லீக்டு சீன்ஸ் அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது லீக்டு சீன்ஸ் இல்ல, இது ஹாலிவுட் படத்தோட சீன்ஸ் தான். அதுக்குள்ள நிறைய ஹேட்டர்ஸ் விடாமுயற்சி படத்தோட லீக் சீன் சொல்லி இதை ட்ரெண்ட் பண்றாங்க. ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஃபேன்ஸ் யாரும் நம்ப வேணாம். அண்ட் விடாமுயற்சி படத்தோட டீசரை வேட்டையன் படத்தோட இன்டர்வல் அப்பதான் போடலாம்னு முடிவு பண்ணிருக்காங்களா. சீக்கிரமே இதை பத்தி லைக்கா சைட்ல இருந்து அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அப்படி இல்லைன்னா இந்த வீக் லாஸ்ட்ல ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ணிட்டு அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்ல விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளை பத்தின அப்டேட் வரும் அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. பட் இது எல்லாமே அன்அபிஷியல் அப்டேட்ஸ் தான். அபிஷியல் அப்டேட் எதுவும் உண்மையான கிடைக்கல. அண்ட் சீக்கிரமே லைக்கா சைட்ல இருந்து அபிஷியல் அப்டேட் கொடுப்பாங்க. இப்ப லைக்கா சைட்ல இருந்து இந்த அபிஷியல் அப்டேட்லாம் ஏன் டிலே ஆகுதுன்னா, அவங்க ப்ரொடக்ஷன்ல இப்ப அக்டோபர் பத்தாம் தேதி சூப்பர் ஸ்டார் நடிப்புல ரிலீஸ் ஆக போற வேட்டையன் படத்துக்கு தான் ப்ரொமோஷன் அண்ட் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதனாலேயே அந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ இதனால தான் டிலே ஆகுது. அந்த படத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் அவங்களோட பெரிய பட்ஜெட் படம் நம்ம விடாமுயற்சி படம் தான். கண்டிப்பா அதுக்கு அடுத்து நிறைய சம்பவங்கள் இருக்கு. Trailer, release date and first single, second single அப்படின்னு வேற மாதிரி சம்பவத்தை தரமா இறக்குவாங்க. அண்ட் வேட்டையனுக்கு வேற லெவல் ப்ரொமோஷன் பண்றாங்க. கண்டிப்பா விடாமுயற்சிக்கும் அதை தாண்டி வேற லெவல் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விடாமுயற்சி படத்தோட லீக் சீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியால போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.